நான் இருந்த சாமி நோம்பினிலே மாட்டிக்கிட்ட எப்ப வம்பினிலே நானே மருதாணி பூசவா, நீயே அடையாளம் போடவா. மல்லிகை மட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதையா மீனே.
ஓ, எல்லாமே பெரிய ஹிட்டான, எல்லாமே ரொம்ப பெரிய பாடலாக இருக்குல்ல.
மந்தார செடி ஓரத்தில மாமை நடக்கிற பாதத்தில நானே மருதாணி பூசவா,
பெரிய பாடலாம் எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டில் வந்து இந்த பாடலாம் வந்து அழியவே அழியாது. இந்த பாடலாம் இருந்துகிட்டே இருக்கும்.
இப்பயும் பஸ்ல எல்லாம் போனா கேட்கலாம்.
நீ அடையாளம் போடவா.
இது இந்த பாட்டு கேட்கலாம், திரும்ப திரும்ப கேட்குற பாடல்களாக இருக்குது. ரொம்ப கிளாசிக்கான பாடலாம், அவ்வளோ பாடல் பாடியிருக்காங்க.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
இப்போ இவங்க இந்த பாட்டும் அவங்க பாடினது தானே.
ஆமா.
இளையராஜாவும் அவங்க swarnalathaவோட காம்போல வேற என்ன பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்?
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னையாரும் பாடும் கானம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம்.
இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு பெரிய கமர்ஷியல் ஹிட்னு நினைக்கிறேன். எல்லா மூலை முடுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த பாட்டு ஓடாத வீடே இருக்காதுன்னு சொல்ல முடியும்.
இல்ல, ஆமா. இதுல நீ எங்கே சேட் சாங் அதுவும் இவங்க பாடினது ரெண்டுமே.
அவங்க பாடினதா?
இது ஃபீமேல் சோலோ.
அது பாட முடியுமா?
அது அதுல ஒரு ஹம்மிங்லாம் நல்லா இருக்கும்.
அந்த காலில் கிளாஸ்லாம்
ஆமா,
வீதி என்று விட்டு வெளி பொட்டல் என்று நிலவு பார்க்குமா பார்க்குமா, வீடு என்று முட்டி சூடு காடு என்று தென்றல் எங்கு பார்க்குமா பார்க்குமா.
ரொம்ப கஷ்டமான பாட்டு தான். அந்த சரசரசன்னு
அந்த போவோம் மாதிரி ஈஸியா இருக்கு அது வார்த்தைகள். அதுல கொஞ்சம் இதுல நான் இல்ல
போகும்போது வந்து ஈஸியாக ஃப்ளோவாக இருக்க முடியும் அழகா.
அது அது சந்தோஷம். இதே சேம் டியூன் தான். ஆனா அது இதுல வந்து சேடு.
சேம் டியூனா சேட் ஆகும் சேட்.
அதுல அவங்க பாடும்போது பிரிச்சு சந்தோஷமா பாடியிருப்பாங்க. அதுல வந்து
கொட்டுகிற அருவியும் விட்டு கட்டும் குருவியும் அடடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன புது சுகம்.
இதுல வந்து உங்களுக்கு அதே கொஞ்சம்
உந்தன் அன்பு இல்லாது இந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ இன்றே நான் எங்கே. மாமே நினைப்பில் சின்ன தாய்தா, மாச கணக்கில் கொண்ட நோய்தா, மச்சா கை பட்டாக்கா மூச்சூடும் தீராதோ, அக்காளின் பொண்ணுக்கோர் பொற்காலம் வாராதோ.
இந்த பாட்டுல பல்லவியில வந்து
நான் மாமரத்து மேலிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்து காணல
அப்படின்னு பல்லவியில.
இந்த பாட்டை உங்க ஏதாச்சும் உங்களோட கனெக்ட் பண்ணிருக்கீங்களா? இந்த பாடல் நீங்க வந்து காலேஜ் படிக்கும்போது உங்க பர்சனல் ஃபேவரட்டா எந்த பாட்டெல்லாம் இருந்திருக்கு?
எனக்கு இது ஒரு திருடி இதை இந்த பார்வை ஒன்றே போதும்ல துளி துளியை ரொம்ப பிடிக்கும். அது நான் 9th standard 10th standard நினைக்கிறேன். அந்த டைமில் ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டை, அடிக்கடி கேட்பேன்.
பூவனத்தை பூவனத்தை கொய்து போகிறாய், பெண்ணினத்தை பெண்ணினத்தை ரசிக்கிறாய். ஒருவரை ஒருவர் அடிக்கடி தேடி ஆனந்த மழைதனில் நனைந்திட நனைந்திட துள்ளி துள்ளியாய் கொட்டும் மழை துள்ளியாய் இதயத்தை இதயத்தை ரசித்து விட்டாய். ரசிப்பதையே நீ ரசித்ததையே என் அனுமதி இல்லாமல் ருசித்து விட்டாய்.
இது ரொம்ப நான் விரும்பி கேட்ட பாட்டு, ரொம்ப நான் லைக் பண்ணி கேட்பேன் சின்ன வயசுல.
ஆ. ஓ!
ஸ்கூல் படிக்கும்போது இந்த படம் வந்து 10th அந்த மாதிரி அந்த லீவ்ல எல்லாம் வந்து மே மாதம் எங்கெங்கேயாவது ஓடும் கிராமத்துல எல்லாம்.
இந்த படம் வந்துச்சு. ஆமா. ம். ஓகே. ம்.
அப்போல்லாம் இந்த பாட்டு நான் அடிக்கடி ரொம்ப விரும்பி கேட்பேன். இந்த சாங் தெரியும்.
ஆனா தெரியுமா இவங்க தான் பாடுனது அதெல்லாம் தெரியாம தெரியுமா? ஓ!
இந்த சாங் அவங்களோட சாங்ல அப்புறம்
அடடா ஊர்க்குளத்தில் தாமரை பூ ஆட கண்டேன்.
ஓகே. அதுவே நல்லா
இருங்க நான் லிரிக்ஸ் மட்டும் செம பாட்டு அது.
அடடா ஊர்க்குளத்தில் தாமரை பூ ஆட கண்டேன், அதுதான் பூங்குயிலாய் பாட்டெடுத்து பாட கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் போக கண்டேன், பொதுவாய் ஈர நிலா என்னை கண்டு நாண கண்டேன்.
இந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நீங்க அடிக்கா ஆ.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதலாம் சந்திப்பில் ஒரு சரணம் நீங்கள் பாடி காமிக்கிறேன். முதல் கேட்டீங்களா அந்த சின்ன வேரியேஷன் அந்த பிக்சர்லாம் அதில் இருக்கும்.
ஆமாமா. ஆமா.
அதில்
காலை நேரத்தில் உன் கடிதம் சந்திப்பேன், மாலை நேரத்தில் உன் மடியில் சந்திப்பேன். சாயங்காலம் சாலை ஓரம் நீயும் நானும் பிரியும் நேரம் இருவரும் கூடி இமைகளை மூடி இதழால் சந்திப்போம். முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே, இரண்டாம் சந்திப்பில் என் இதயம் கொடுத்தேனே, மூன்றாம் சந்திப்பில் முகத்தை மறைத்தேன், நான்காம் சந்திப்பில் நகத்தை கடித்தேன். காதல் வந்தது காதல் வந்தது காதல் வந்ததடா, அட காதல் வந்தது காதல் வந்தது காதல் வந்ததடா.
அந்த எண்டெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ ரொம்ப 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 நல்ல சாங் இல்லை?
அந்த மாதிரி
இப்போ அவங்க வாய்ஸ்க்காகவே அதிகம் கேட்குற பாடல் இந்த பாடல். இவங்களை வந்து ஹம்மிங் ராணின்னே சொல்கிறாங்க. ஏன் அந்த அந்த பேர் வந்துச்சு அவங்களுக்கு?
அந்த அரபிக் கடல் வரும்ல, ஹம்மிங் வரும்.
அரபிக்கடல் ஓகே
அந்த மாதிரி பேக்ரவுண்டில் அதனால வாய்ஸ் ஹைலைட்டாக இருக்கும்.
ஓகே.
ஹம்மிங் தான் பாடியிருப்பாங்க.
அதான் நிறைய வந்து ஆமாம், ஃபுல்லாகவே நிறைய வந்துட்டு இருக்கும்ல, நல்லா வந்துட்டு.
அந்த பாட்டு முக்காலாலே ஒன்று நல்லா டிஃப்ரெண்ட்டான இருக்கு.
காதலா பதில் நீ சொல்லு காதலா, பொல்லாத காதலா, சிந்தூர பூவிலா.
ஆமாம், ஏ ரஹ்மானுக்கும் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் காம்போ இருந்துச்சு இல்லை? நம்ம கருத்தமாக பாடினீங்க.
ஆமாம்.
அது இல்லாமல் நிறைய பாடல் பாடிருக்காங்களே ar rahaman சாங்ஸில் அவங்க வந்து.
கண்ணில் ஒரு வழி இருந்தால் கனவுகள் வருவதில்லை. கண்ணில் ஒரு வழி இருந்தால் கனவுகள் வருவதில்லை. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். தவம் போலிருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன். கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பது எவனோ அறியவில்லை. காட்டு மூங்கிலில் காதுக்குள்ளே அவன் ஊதும் ரகசியம் புரியவில்லை. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன்.
அப்புறம் தேவா சார்லேயே இருக்கு பாட்டு.
அப்படியா? தேவா சாரோட காம்போல என்ன பாடல்?
ஆத்தோரம் தோப்புக்குள்ள.
ஆத்தோரம் தோப்புக்குள்ள அத்தான சந்திக்கத்தான் ஆசை வச்சேன். ஆளான செய்தி சொல்லி அடையாளம் காட்டத்தானே ஆசை வச்சேன்.
கனகாம்பரம் எடுத்து கையால் அணி தொடுத்து பின்னால வச்சு விட ஆசை வச்சு, மரியாதை இல்லாம மச்சானே உன்னை பேசி மாரோட மல்லு கட்ட ஆசை வச்சு, அத்தனையும் பொய்யாச்சு ராசா, ஒத்தையில நிற்கிற ரோசா.
அத்தனையும் நிற்கிது இந்த ரோசாங்கும்போது அவங்களோட வாய்ஸில் வந்து அப்படியே ஒரு லேடிஸ் அந்த ஃபீல் பண்ணுவாங்க, தனியாக இருக்கேன், அவங்க அந்த வார்த்தைகள்லேயே அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும்.
உடையும் முடியும். ம். ஓகே. அந்த ஃபீலை கொண்டு வந்துருவாங்க. அதான் நம்ம இந்த இப்போ எல்லாமே அவங்க பாட பாட எல்லாமே ரொம்ப அடிக்கடி கேட்ட பெரிய ஹிட்டான பாடல்களாக இருக்குது. நீங்கள் வந்து பிளேபேக் சிங்கரு, இதை தாண்டி உங்களுக்கு பர்சனலாக ஒரு பெண்ணாக நீங்கள் எந்த பாடலாம் வந்து அவங்கள திரும்ப திரும்ப கேட்குற, இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச பாடல்லாம் எதெல்லாம் சொல்லுவீங்க?
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னீர் பொன்னே நதி நீராட வரணும், என்னை என்னை நிதம் நீ ஆள வரணும், எம் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு.
ரொம்ப அப்படியே அந்த ஒரிஜினல் பாட்டை கேட்குற மாதிரி இருக்கு.
என்னுயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு.
அப்படியே எஸ்பிபி சார் ஜாயின் பண்ணிடுவாங்க.
ரொம்ப நல்லா பாட்டீங்க. வேற ஏதாச்சும் முக்கியமான சாங்ஸ் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதையும்.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லா தெய்வம் வேறெது, நீ என்னை சேரும் நாளிது. ஓஹோ.
ரொம்ப thank you. நிறைய பாட்டு நிறைய பாடிட்டே போகலாம். இவங்க இப்போ நீங்கள் பாட பாட என்ன தோணுதுன்னா, அவங்க ரொம்ப ரொம்ப இயர்லியாகவே உலகத்தை விட்டு போயிட்டாங்க. இல்லைனா வந்து 37 வயசுக்குள்ளே இவ்வளோ பாடல்கள் பாடியிருக்காங்க. திருமண மலர்கள் வித்யாசாகரோட இசையில் அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸான பாடல் அது ரொம்ப ரொம்ப பெரிய ஹிட்டான பாடல். அதை பாட முடியுமா சில வரிகள்?
திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கனியை தருவாயா, வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே. மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, நதியும் கரையும் அருகே, நானும் அவனும் அருகே. பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை.
இன்னொரு பாட்டு இருக்கு.
பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாருமின்றி கண்ணி இருந்தேன், சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.
உங்கள் அப்பாவோட ட்ரீம் மட்டும் இல்லை, உங்கள் ட்ரீமும் அச்சீவ் ஆக எங்கள் வாழ்த்துக்கள், எங்கள் டீமோட வாழ்த்துக்கள். Thank you.
உங்கள் சேனலுக்கு, மெர்குரி சேனலுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
மனசில திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை இனி தழுவு, இடையில விழுந்தது இள மனசு, இருக்கிற சுகம் அது பல தினுசு. நாளெல்லாம் ராகம் பாடுதே தேகம், வாழ்வெல்லாம் யோகம் வாழ்த்துதே யாவும். விதவிதமா விருந்து வச்சு விழி வழியே மருந்து வச்சு, விரல் தொட அதில் பல சுகம் வரும் பொழுதாச்சு. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே.
சூப்பர்.